தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. கோவையில் ஒரு பரமபக்தர், புகழ்மிக்க PSG குடும்பத்தினரில் ஒருவர், கிட்டத்தட்ட 90 வயது நிரம்பியவர், வேங்கடசாமி நாயுடு என்ற பெயர் உடையவர். அவர்தம் நெற்றி முழுவதிலும் நாமம் போட்டுக்கொள்பவர். நெற்றி நிறைய நீர் பூசுவது அல்லது நாமம் போட்டுக்கொள்வதெல்லாம் நாகரீகம் அல்ல என்று கருதும் இந்த நாளிலும் கூட இப்படி நாமம் போட்டுக்கொண்டு வெளியே வருவதென்றால் அதற்கு எவ்வளவு துணிவு வேண்டும். துணிவை விட அழுத்தமான பக்தி வேண்டும். இவரை ஒரு இளைஞன் அணுகி கொஞ்சம் எகத்தாளமாக, தாத்தா, இதைவிட கொஞ்சம் பெரிய நாமமாக போட்டுக்கொள்ளக்கூடாதா என்று கேட்டபொழுது அவர், அப்பனே, இதைவிட அகலமாக பெரிதாக நாமம் இட்டுக்கொள்ள என் நெற்றியில் இடம் இல்லையே என்றாராம். அந்த பெரியவர் போன்றவர்கள் பெருமாளின் திருவடிகளை தங்கள் தலையிலே நாம வடிவிலே தாங்குவதில் எல்லையற்ற இன்பம் பெறுகிறார்கள். சேலம் நகரத்திற்கு கிழக்கே உள்ள ஒரு பெரிய மலை மீது ஒரு நாமம் பளிச்சென்று தெரியும்படி போடப்பட்டிருக்கும். ஒருவரிடம் ஒரு காரியத்தை எதிர்பார்த்து அந்த காரியம் நடவாமல் அந்த காரியத்திற்கு எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக நடந்துவிட்டால் ஏமாந்தவரிடம் மக்கள் காட்டுவது இந்த மலை மேல் இடப்பட்டிருக்கும் நாமத்தையே என்று சொல்கிறார்கள் சேலம் மக்கள். நாமம் போடுவது என்றால் ஏதோ ஏமாற்றுவது என்று பொருள் உருவாகிவிட்டது எப்படியோ. அப்படி ஏமாற்று கச்சவடம் ஒன்றும் செய்யாமலேயே ஒரு தலம் நாமக்கல் என்று பெயர் பெற்றிருக்கிறது. அங்குள்ள மலை மீதும் பெரிய நாமம் எதையுமே காணவில்லை. நா என்றால் நாம் செய்யும் பாவங்களை எல்லாம் நாசம் செய்யக்கூடியது, மா என்றால் மங்களத்தை கொடுக்கக்கூடியது என்று பொருள். இப்படி பாவத்தை போக்கி மங்களத்தை தரும் பகவானின் நாமம் விளங்கும்படி உயர்ந்திருக்கும் மலையே நாமக்கல். இன்றைய காணொளியில் நாமக்கல் என்னும் தலத்தில் சேவை சாதித்துக் கொண்டிருக்கும் 3 வைணவ திருக்கோவில்களின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சேலம் தமிழகத்தின் நடுநாயகமாக திகழ்கிறது. தமிழகத்தின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் பேருந்து மூலமாகவோ ரயில் மூலமாகவோ எளிதில் இந்த தலத்திற்கு வந்து சேரலாம். சேலத்திலிருந்து 21 மைல் பேருந்து மூலமாக சென்றால் நாமக்கல் அடையலாம். அப்படி நாமக்கல் செல்லும் வழியிலே பொய்மான் கரடையும் பார்க்கலாம். ஊரை நெருங்கும் பொழுதே நாமக்கல் மலையும் அந்த மலை மீது கட்டப்பட்டிருக்கும் கோட்டையும் நம் கண்களுக்கு நன்றாக தெரியும். இந்த தலத்தை மகாவிஷ்ணு முழுக்க முழுக்க ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற இடங்களில் கோட்டை விட்ட இவர் இங்கு மலைக்கோட்டையே கைப்பற்றி 3 திருக்கோலத்தில் கோவில் கொண்டிருக்கிறார். மலையின் மேல்புறம் நரசிம்மராகவும், மலையின் கீழ்புறம் ரங்கநாதராகவும், மலை மேல் உள்ள கோட்டைக்கு உள்ளே வரதராகவும் இடம் பிடித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி 3 மூர்த்தங்களில் இவர் இருந்தாலும் இந்த நகரின் பிரதானியம் எல்லாம் நரசிம்மருக்கு தான்.
நரசிம்மர் இங்கு கோவில் கொள்ள எழுந்தருளிய வரலாற்றை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எதற்காக எடுத்தார் என்பதை நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். இரணியனை சம்ஹரித்த நரசிம்மருடைய வடிவம் பார்ப்பதற்கு பயங்கரமானதாக இருந்திருக்கிறது. திருமகளாம் லட்சுமி கூட அவர் பக்கத்தில் செல்வதற்கு அஞ்சுகிறாள். தேவர்களும் கண்டு நடுநடுங்குகிறார்கள். எல்லோருமே அந்த பரம பாகவதனாகிய பிரகலாதனையே வேண்டிக் கொள்கிறார்கள். உக்கிர நரசிம்மரது உக்கிரத்தை தணிக்க பிரகலாதன் வேண்டிக் கொண்டபடியே சாந்த மூர்த்தியாக சால கிராம வடிவில் கண்டகி நதிக்கரையில் அமர்ந்து விடுகிறார் நரசிம்மர். இதற்கு இடையில் பரந்தாமனை பிரிந்த திருமகள் கமலவனத்திடையே ஒரு கமலாலயத்தை அமைத்துக் கொண்டு கடும் தவம் புரிகிறாள். இப்படி கண்டகி நதிக்கரையில் பரந்தாமனும் கமலாலய கரையில் திருமகளும் இருக்கும் பொழுது அனுமன் ராம லட்சுமணர்களுக்காக சஞ்சீவி பர்வதத்தை எடுத்து வரச் செல்கிறான். சென்று திரும்பும் பொழுது கண்டகி நதிக்கரையில் உள்ள சால கிராம நரசிம்மரை பார்க்கிறான். அவரையும் கையோடு எடுத்துக்கொண்டே புறப்பட்டு வருகிறான். வருகிற வழியிலே கமலாலயத்தை கண்டதும் அங்கு நீர் அருந்துவதற்காக இறங்குகிறான். அப்படி இறங்கியவன் நரசிம்மரை குளக்கரையில் வைத்துவிட்டு நீர் அருந்துகிறான். திரும்பி வந்து நரசிம்மரின் திருவுருவத்தை எடுத்தால் அதை எடுக்க முடியவில்லை. நரசிம்மர் கிளம்ப மறுத்து விடுகிறார். ஆம், அவர் திருமகளை பிரிந்துதான் எவ்வளவு காலமாகிவிட்டது. அந்த திருமகளோ இந்த கமலாலய கரையில்தானே தவக்கோலத்தில் இருக்கிறாள். அவளுக்கு அருள் புரிய வேண்டாமா? ஆதலால் அங்கேயே தங்கிவிடுகிறார். லட்சுமியையும் சேர்த்து கொண்டு லட்சுமி நரசிம்மனாகவே சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார் அன்று முதல் இன்று வரை. லட்சுமிக்கும் தனியாக ஒரு கோவில் ஒன்று இங்கு இருக்கிறது. அந்த கோவிலை நாமகிரி தாயார் சன்னதி என்று அழைக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். இப்படி இருவரையும் இணைத்து வைத்த அந்த அனுமனுக்கும் இங்கே ஒரு விசேஷ சன்னதி ஒன்று உண்டு. நாம் நாமக்கல் சென்று சேர்ந்தவுடன் ஆட்டோக்காரர்களை அணுகினால் நாம் கோவில் பார்ப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம் என்பதை தெரிந்த உடனேயே ஆட்டோக்காரர்கள் நம்மை நேராக அனுமனுடைய கோவில் வாயிலில் தான் கொண்டு சேர்ப்பார்கள். அனுமன் அந்த கோவிலில் கிழக்கு நோக்கியவராக சுமார் 15 அடி உயரத்தில் அஞ்சலி அஸ்தராக நின்று கொண்டிருக்கிறார். நல்ல கம்பீரமான திருவுரு. இவரை சுற்றி சுவர் எழுப்பி கம்பி கதவெல்லாம் போட்டிருக்கிறார்கள். அதனால் அர்ச்சகர் இல்லாவிட்டாலும் நாம் இவரை கண்டு வணங்க வாய்ப்பிருக்கிறது. இந்த கட்டிடத்திற்கு விமானம் அமைக்கப்படவில்லை. இவரை கண்குளிர கண்டு வணங்கிய பிறகு இவர் கைகூப்பி நிற்கும் திசையை நோக்கி ஒரு 4 பர்லாங்கு நடந்து சென்றால் போதும், நரசிம்மர் நாமகிரி தாயாருடன் கோவில் கொண்டிருக்கும் திருக்கோவில் வாசலுக்கு வந்து சேருவோம். நரசிம்மரை தரிசிக்க கொஞ்சம் படி ஏறலாம், ஏற வேண்டும். அந்த கோவில் குடவரை கோவில், மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தியது. அனுமார் கொண்டு வந்தது சாலகிராம வடிவம் என்பது புராண கதை. இன்று நம் கண்முன் காண்பது நல்ல சிலை வடிவம். உப்புச உருவில் பெரியதொரு சிம்மாசனத்தில் நரசிம்மர் வீற்றிருக்கிறார். அளந்து இட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வால் உகிர் சிங்கமாய் உளந்தொட்டு இரணியன் ஒன் மார்பு அகலம் பிளந்திட்ட பெருமான் அல்லவா? அதலால் அந்த மூர்த்தியின் திருக்கரங்களில் இன்னமும் செந்நிற வண்ணம் நம்மால் பார்க்க முடிகிறது. திருமாலின் திரு அவதாரங்கள் அத்தனையிலும் ஈடுபட்டு நின்ற அந்த மங்கை மன்னன் இந்த நரசிம்ம மூர்த்தியை நினைத்து ஒரு நல்ல பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார்.
தலையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தவறுதால் அளவு எழ வெம்மை மிக்க அரியாகி அன்று பரியோன் சினங்கள் அவிழ வளை உகிர் ஆலி மொய்ப்பின் மறவோனது ஆகம் மதியாது சென்று ஒரு உகிரால் பிளவு எழவிட்ட குட்டம் அது வையம் மூடு பெருநீரில் மும்மை பெரிதே என்பதுதான் அவருடைய பாடல். இரத்த கரையை காண்கிறோமே ஒழிய இரத்த கடலை நம்மால் காண முடியவில்லை. அதையெல்லாம் இவ்வளவு காலம் கழுவி துடைக்காமலா வைத்திருப்பார்கள் நிர்வாகிகள்? சரி, நரசிம்மரது கண்களில் அருள் பொழியும் கருணையே நிறைந்திருக்கிறது. கல் வடிவில் இதனை காண இயலாதவர்கள் முன்னால் எழுந்தருள பண்ணி இருக்கும் உற்சவ மூர்த்தத்தில் கண்டு மகிழலாம். நரசிம்மன் வெறும் லட்சுமி நரசிம்மனாக மட்டும் இங்கு இல்லை, ஸ்ரீதேவி பூதேவி சகிதமே எழுந்தருளி இருக்கிறார். இந்த குடவரையில் காண வேண்டியவர் இந்த நரசிம்மர் மாத்திரம் அல்ல, இன்னும் திருவிக்கிரமர், வராகர், வாமனர், அனந்த நாராயணர் எல்லோரும் இருக்கிறார்கள். மூலமூர்த்தியின் இருமருங்கிலும் பெரிய பெரிய வடிவங்களில் எல்லாமே கல்லை குடைந்து கனிவித்த வடிவங்கள் என்றால் நம்மால் நம்பவே முடியாது. அத்தனை அழகு ஒவ்வொரு வடிவிலும். ஊன் கொண்டவன் உகிரால் இரணியன் தன் உடல் கிழிக்கும் கோலம் கொஞ்சம் அச்சம் எழுப்புவதாகவே இருக்கிறது. இங்குள்ள சித்திர வடிவங்களில் சிறப்பானவை அனந்த நாராயணனுடைய வடிவம்தான். பன்னக சயனனாக இருந்தவர் எழுந்து கம்பீரமாக அனந்தனையே ஆசனமாக கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இங்கு தேவர்களெல்லாம் தொழுத கையினராக இருந்தும் நின்றும் ஏவல் கேட்கிறார்கள். இங்கு திருவிக்கிரம சரிதம் முழுவதுமே கல்லில் வடித்திருக்கிறான் சிற்பி. வாமனனாக வந்து மகாபலியிடம் தானம் பெறுவதும் பின்னர் வாமனன் வளர்ந்து திருவிக்கிரமனாக உயர்வதும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது இங்கு. இவர்களைப் போலவே பூமி தேவியை தாங்கி வரும் வராகருடைய சிற்பமும் மிக அழகாக செதுக்கியிருக்கிறான் சிற்பி. இவர்களையெல்லாம் காண்பதன் மூலம் தமிழ்நாட்டின் சிற்ப கலை வளம் கிட்டத்தட்ட 1400 வருடங்களுக்கு முன்பு எவ்வளவு சிறப்பாக இருந்தது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. நரசிம்மரை தொழுத பிறகு நாமகிரி தாயார் சந்நிதிக்கும் சென்று வணங்க வேண்டும். நரசிம்மர் மேற்கு நோக்கி இருந்தால் நாமகிரி தாயார் கிழக்கு நோக்கி இருக்கிறாள். நிறைய அணிகள் பூண்டு பட்டாடை உடுத்தி ஊரின் பெயருக்கேற்ப நல்ல நாமமும் தரித்து கொண்டு கம்பீரமாகவே கொலுவிருக்கிறாள். இவள் சந்நிதியில் வந்து பிரார்த்தனை செய்து கொள்பவர்கள் பில்லி சூனியம் முதலியவைகளில் இருந்து விடுபட்டு விடுவார்கள் என்று தெரிய வருகிறது. இந்த நரசிம்மருக்கு நேராக உள்ள சுவரிலே ஒரு துவாரம் ஒன்று இருக்கிறது. அந்த துவாரத்தின் வழியாக பார்த்தால் நாம் முன்னர் சந்தித்த அந்த அனுமாருடைய திருக்கோலத்தை பார்க்க முடிகிறது. இந்த துவாரம் நரசிம்மருடைய கால் அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது அந்த அனுமனது கண்கள் இந்த நரசிம்மருடைய திருவடிகளில் எப்பொழுதுமே பதிந்திருக்கிறது என்பதை நமக்கு அறிவிப்பதற்காக இந்த துவாரத்தை இங்கு உருவாக்கி இருக்கிறார்கள் ஆலயம் உருவான பொழுது.
இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு வெளியே வந்து வடக்கு நோக்கி மலையை சுற்றலாம். மலையை அரைவட்டம் சுற்றினால் ரங்கநாதர் சன்னதி செல்லும் படிக்கட்டுகள் வந்து சேரலாம். படிகள் அதிகமில்லை, அதனால் ஏறுவது சிரமமாக இருக்காது. இவற்றை ஏறி கடந்தால் முன் மண்டபத்தோடு கூடிய ஒரு குடவரை கோவிலுக்கு வந்து சேருவோம். இந்த கோவிலுக்கு உள்ளே ரங்கநாதர் கார்கோடன் பேரிலே தெற்கே தலையும் வடக்கே காலுமாக நீட்டி படுத்து கொண்டிருக்கிறார். ரங்கநாதர் கார்கோடன் இருவரையும் உள்ளடக்கிய அந்த மண்டபமெல்லாம் கல்லை குடைந்து செய்தவை. அரங்கநாதர் காலடியிலே கல் சுவரிலே சங்கர நாராயணர் வேற காட்சி கொடுக்கிறார். இன்னும் தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் இந்த குடவரையில் இருக்கிறார்கள். இந்த மலையை குடைந்து குடவரை கட்டியவனும் அந்த மகேந்திரவர்ம பல்லவன்தான் என்பதை அறிய முடிகிறது. நல்ல மலையை கண்ட இடங்களிலெல்லாம் குடவரை அமைக்க தோன்றியிருக்கிறது போல அவனுக்கு. இனி இதற்கு பக்கத்தில் வெகு காலத்திற்கு பிறகு கட்டப்பட்டிருக்கும் கோவிலாகிய ரங்கநாயகி தாயாரையும் கண்டு வணங்கலாம். கார்கோடகன் எப்படி மலை வழியாக ஏறி வந்து அரங்கநாதனுக்கு பாயாக இங்கு அமைந்தான் என்பதையும் காணலாம். ஆம், உண்மைதான். அவன் மலை மீது ஏறி வந்த தடம் இன்னும் கரிய நிறத்தில் அப்படியே இருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரங்கநாதரை தரிசித்த பிறகு படிக்கட்டுகளில் இறங்கி தலத்திற்கு திரும்பவும் வந்து கிரிப்பிரதட்சணத்தை தொடர்ந்தால் நாம் காண்பது கமலாலய திருக்குளம். இதுதான் அன்று அனுமனது தாகவிடாய் தீர்த்திருக்கிறது. இன்று நாமக்கல் மக்களுக்கு பிரதான குடிநீர் குளமாகவும் திகழ்கிறது. இனிதான் மலையேறி வரதராஜரை காண வேண்டும். மலை ஏறுவது சற்று சிரமம்தான். அந்த பாறையிலேயே படிக்கட்டுகளை செதுக்கி அதற்கு அருகிலே கைப்பிடித்து ஏறி செல்வதற்காக பைப்புகள் எல்லாம் அங்கு பொருத்தி இருக்கிறார்கள். வசதியாக ஏறிய பிறகு அங்கு ஒரு கோட்டை ஒன்று இருக்கிறது. கோட்டைக்குள்ளே கோவில் இருக்கிறது. கோவிலுக்குள்ளே இருக்கிறார் வரதராஜர். இவர் இவ்வளவு உயரத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருப்பதற்கும் ஒரு வரலாறு உண்டு. காஞ்சிபுரத்திற்கு சென்று காஞ்சி வரதரை கண்டு சேவிக்கும் பழக்கமுடைய அந்தணர் ஒருவர் வயது முதிர்ந்த பொழுது தளர்ச்சி அடைகிறார். காஞ்சிபுரத்திற்கு முன்போல் அவரால் செல்ல முடியவில்லை. அது காரணமாக ஏங்கி கொண்டிருக்கிறார். வரதன் அருளாளன் அல்லவா, நீர் எம்மை தேடி காஞ்சிக்கு வர இயலாவிட்டாலும் நாம் உன்னை தேடி நாமக்கல்லுக்கே வருகிறோம் என்று கூறி இங்கு வந்து மலை மீது ஏறி நின்று கொண்டிருக்கிறாராம் வரதர். வரதர் செய்தது ஒரே ஒரு தவறு. காஞ்சிபுரத்திற்கு வர இயலாத வயதான அந்தணருக்காக இந்த நாமகிரிக்கு வந்த வரதர் மலையடிவாரத்தில் அல்லவா இருந்திருக்க வேண்டும். மலை மேல் ஏறி நின்று கொண்டால் எப்படி அந்த வயதான பக்தரால் மலை ஏறி மேலே வர முடியும்? எனக்கென்னவோ எவ்வளவு தூரம் ஆனாலும் காஞ்சிபுரத்திற்கு போய் வருவது எளிது இந்த நாமக்கல் மலை மேல் ஏறுவதை விட என்று தோன்றுகிறது. மகேந்திரவர்மன் குடைந்த குடைவரைகளே இங்கு இருப்பவை என்பதை நாம் முன்னரே அறிந்து கொண்டோம். இங்குள்ள கோவில்களை பிறகு வந்த மன்னர்கள் தான் கட்டியிருக்க வேண்டும். இந்த கோவில் கல்வெட்டுகளில் இந்த தலத்தை அதியேந்திர விஷ்ணு கிரகம் என்று அழைத்திருக்கிறார்கள். இந்த விஷ்ணு கிரகமே பின்னர் விண்ணகரமாக ஆகியிருக்கிறது. சங்க இலக்கியம் படித்தவர்களுக்கு தகடூர், அதாவது இன்றைய தர்மபுரி அதியமான் நெடுமான் அஞ்சி நன்கு அறிமுகமாகியிருக்க வேண்டும்.
அவன்தானே ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவன். அவன் வழி தோன்றல்களே அதிகர் என்று வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அதிகர் குலத்து மன்னன் ஒருவனே இந்த கோவிலை கட்டியிருக்க வேண்டும். அதனால் அதியேந்திர விஷ்ணு கிரகம் என்று பெயர் பெற்றிருக்கலாம் என்று எமக்கு தோன்றுகிறது. நாமக்கல் வந்த நரசிம்மர், ரங்கநாதர், வரதர் இவர்களையெல்லாம் பார்த்ததோடு திரும்பிவிட முடியாது. பக்கத்தில் இருப்பது கொல்லிமலை. அங்கு அன்று கொல்லிப்பாவை இருந்தாள் என்று கூறுகிறது சங்ககால பாடல்கள். அவள் இருந்தாலோ இல்லையோ எனக்கு தெரியாது. இன்று இந்த நாமக்கல்லிலிருந்து 15 மைல் தொலைவில் சென்றால் பேலுக்குறிச்சியை அடையலாம். அந்த பேலுக்குறிச்சியை அடுத்துள்ள கொல்லிமலை சாரலிலே ஒரு சிறிய குன்றின் பேரிலே முருகன் நின்று கொண்டிருக்கிறான். அதென்ன பேலுக்குறிச்சி என்கிறீர்களா? வேலுக்குறிச்சி என்ற பெயர் மருவிதான் தற்பொழுது பேலுக்குறிச்சி என்று அழைக்கப்படுகிறது. அந்த பேலுக்குறிச்சியில் இருக்கும் குன்றின் பேரிலே முருகப்பெருமான் வேட்டுவ கோலத்தில் தலையிலே வேட்டுவனுடைய கொண்டை, வலது கையிலே தண்டு, இடது கையிலே ஒரு கோழி எல்லாம் வைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறான். இந்த கோலத்தில்தான் அவன் வள்ளியை மணம் புணர இங்கு வந்திருக்கிறான். கொல்லிமலை சாரலை கண்டதும் இங்கேயே தங்கிவிட்டிருக்கிறான். அவன் பேரிலே குருக்கள் ஒருவர் பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார். வள்ளிக்கு இசைந்த மணவாளன் வேடுவனாய் அல்லி கொழும்பேர் அழகுடனே துள்ளுகின்ற கோழியினை கையிடுக்கி கொல்லிமலை சாரலிலே வாழுகிறான் சென்றே வணங்கு என்று. எனவே அந்த வேட்டுவ முருகனையும் கண்டு தொழுதுவிட்டே ஊர் திரும்பலாம் என்று கூறிவிட்டு இதோடு நான் நின்று கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.